om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று மங்களகரமான செவ்வாய்க்கிழமை நல்ல நாள்லையே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றியவே உன் கைகளில் பரிசாய் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஆனந்தத்தோட வாழ கற்றுக்கோ. சில நேரங்களில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் நல்ல நிகழ்வுகள் எந்த அளவுக்கு உனக்கு ஆனந்தத்தை கொடுக்குதோ அதே போல் கெட்ட நிகழ்வுகள் உனக்கு அனுபவ பாடத்தை தான் கற்றுக் கொடுக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயம் நீ நினச்சதற்கு மாறாக தவறாகவோ கெட்டதாகவோ நடந்துருச்சுன்னா அதை பார்த்து நீ கலங்க வேணாம். ஏன்னா உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட அதை தைரியமாக எதிர்கொள்ள பழகு. உன் மனசில் இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போலவே உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை உன்கிட்ட இருந்து சற்று விலக்கி வச்சுட்டு இன்னைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையோட இந்த நாளை தொடங்கு. உன்னால் முடிஞ்சா கொஞ்சம் ஓய்வெடு. நிதானமாக எல்லாத்தையும் யோசிச்சுட்டு பிறகு செயல்படும்போது நீ செய்ய நினைக்கிற காரியங்கள் எல்லாமே சுபமாய் நடந்து முடியும். நிதானம் ஒன்றுதான் வெற்றியின் பாதைக்கு உன்னை அழைத்து செல்லக்கூடிய அற்புதமான நல்ல விஷயங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் நிதானமாக செய்ய ஆரம்பி. என்னை நோக்கி வணங்கி வரும் என் அன்பு பிள்ளையான உனக்கும் என்னை தஞ்சமடைஞ்ச பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பக்தியையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போக விட்டுட மாட்டேன். நான் எப்போதும் உனக்காக துணையாக இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் நீ எப்போதும் யார் மனசும் கஷ்டப்படும்படி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. எந்த ஜீவராசியையும் கூட துன்புறுத்தி அதை பார்த்து நீ மகிழக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய பூச்சி, புழு, நீர்வாழ் உயிரினம்னு எதுவாக இருந்தாலும், வானத்தில் பறக்கிற பறவைகளாக இருந்தாலும், நாய், நரி, பன்றின்னு எந்த பிராணிகளாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் உன் அப்பன் murugan நானும் கலந்துதான் இருப்பேன்றத நீ ஒருபோதுமே மறந்துட வேணாம். எல்லா உயிர்களையும் படைச்ச நான் எந்த உயிரையுமே பெருசு சிறுசு அல்பம் அற்புதம்னு நினைக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் சமமாக நினச்சி தான் நான் படைச்சி வச்சிருக்கேன்.
இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு யார் கெட்டது செய்கிறாங்களோ, எந்த விஷயம் கெட்டதாக நீ நினச்சி வருத்தப்படுறியோ அது அனைத்தையுமே சரி செஞ்சு இன்னைக்கு நாளை நல்ல நாளாக உனக்கான நாளாக மாற்றுவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என்ன நடந்தாலும் எதை நினச்சும் நீ கவலைப்பட வேணாம். எல்லா விஷயங்களையும் நீ தைரியத்தோடு எதிர்கொள்ளும் போது எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடும். உன்னை சுற்றி இருக்கிறவங்க எத்தனை வழிகளில் உன்னை குறை சொன்னாலும் வசை பாடினாலும் கண்டனம் செய்தாலுமே கூட யாரை எதிர்த்தும் அவங்க மனசு காயப்படும்படியா நீ எதுவும் பேச வேணாம். அவங்க சொல்கிறாங்கன்னா சொல்லிட்டு போகட்டும். அவங்க தப்பாக பேசுறதுக்கும் தப்பு செய்கிறதுக்கும் உரிய தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன். நீ ஒருபோதும் யார்கிட்டையும் கோபப்பட்டு சண்டை போடாமல் பிரச்சனை பண்ணாமல் பொறுமையோடு சகிச்சு போனீனா அதற்கு பலனாக அபாரமான சுகத்தையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய பார்வை என் மீது இருக்கும்போது என் பார்வையும் உன் மீது தான் இருக்குது. இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். என்னை பின்பற்றி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். நான் மாயைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக இருக்கேன். என்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. என் அன்பு பிள்ளையான உனக்காகவே அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தரப்போகிறேன். இந்த முருகனின் அருளுக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் யார் என்னை நாடி வந்தாலும் தேடி வந்தாலுமே கூட அவர்களுக்கானதை நான் உடனே கொடுத்துருவேன். அப்படிதான் என்னை நாடி வந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போதும். இனிமே உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செஞ்சிடறேன். துன்பம் துயரமும் கவலைகளும் அனைத்துமே நீங்கி அன்பு வளம் செல்வம்னு உன் வாழ்க்கையில பெருகி பொங்கி வழிய போகுது. உன் வாழ்வில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைக்கும்படி எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எனக்கு மிகவும் அன்பான நெருங்கிய பிள்ளையாக இருக்கும்போது நானும் உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். நீயும் என்ன மனசில் நினச்சிக்கிட்டு இன்னைக்கு எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்குனினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும்.
அளவில்லாத பக்தியோட எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன் வீட்டுக்குள்ள நான் வந்துட்டேன். நீ எனக்காக கதவை திறந்து வைக்கணும், ஜன்னலை திறந்து வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உன் வீடு முழுவதும் நான் வியாபித்திருப்பதால் தான் இப்போது உனக்கான பரிசை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுல எந்த பாரம் இருந்தாலும் சரி, உடல்ல எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, என் மேலே இறக்கி வச்சீன்னா அதை நான் நிச்சயமாக தாங்கிக்கிட்டு உன்னை காப்பாற்றுவேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு துணையாக யாரும் இல்லையே நினச்சி கலங்காத. உனக்கு துணையாக உன்னை ஊக்கப்படுத்த உன் பக்கத்திலே தான் நான் இருக்கேன்னு நீ தைரியமாக இருக்கணும். தேவைக்கு அதிகமாக உன்கிட்ட செல்வத்தை நான் கொடுத்து நீ அதை தான தர்ம காரியத்துக்கு பயன்படுத்துறியான்றதையும் சோதிப்பேன். ஆனால் ஒருபோதும் நீ எனக்காக எதையுமே இலவசமாக தரணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். தட்சணையை விதையாக விதைப்பவன் பின்னால் அமோகமான அறுவடை செய்வான். தட்சணையை நீ எனக்காக தரவேணாம். தான தர்மமாக இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் நீ செய்யும்போது உன் அப்பன் murugan நீ கேட்டதுக்கும் அதிகமாகவே இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில எல்லா வளத்தையும் நலத்தையும் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. நீ கேட்டது எல்லாத்தையுமே நான் உனக்கு கொடுத்துட மாட்டேன். உனக்கு எது மிக சரியான தேவையோ அதை மட்டும்தான் கொடுப்பேன்னு நம்பு. என்னுடைய அன்பு பிள்ளையான உன் வீட்டில் தேவை என்பதே இல்லாமல் நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் எப்பவுமே நீ கவனமாக இருக்கணும். உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களில் உனக்கு நல்லது நினைக்கிறவங்களை விட நீ கெட்டு போகணும், அழிஞ்சு போகணும், முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உன் பிரச்சனைகளை தீர்க்க உதவி செய்பவர்களை விட அதை பெருசுபடுத்தி நீ கஷ்டப்படுறதை பார்த்து ரசிக்கும் மனிதர்கள் தான் இங்கே அதிகம் பேர் இருக்காங்க. அதனால் நீ கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். உன் வாழ்க்கையில் உனக்கு யார் வேணுங்கிறத விட யாரெல்லாம் வேணாங்கிறத முதல்ல முடிவு செஞ்சு அவர்களை விட்டு விலகிப்போ. அதுதானே உனக்கு மன நிம்மதியை தரும். நான் யாரை நேசிக்கிறேனோ அவர்களுக்கு நற்குணங்களையும் நன்னடத்தையையும் பரிசாக கொடுத்து அவர்களை மகிழ்வோட வாழ வைப்பேன். அப்படிதான் உன்னையும் நேசிச்சு உனக்கானதை உன் கைகளில் தரணும்னு ஆசையாசையாக ஓடி வந்தேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்கள யார் கெட்டவங்களோ அவர்களுக்கும் நான் பரிசு கொடுக்க போகிறேன். என்ன பரிசு தெரியுமா? அவர்களுக்கு கெட்ட குணத்தையும் ஆணவத்தையும் பரிசாக கொடுப்பேன். அவங்களும் நான் தான் பெருசுன்ற மமதையில் ஆடி அழிஞ்சு போயிடுவாங்க. எப்போவுமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறவங்களுக்கு நல்ல குணங்களை பரிசாக கொடுப்பேன். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனையாக கெட்ட குணங்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவையும் கொடுத்திடுவேன் என் செல்வமே.
நீ எதுக்கும் கவலைப்படாத. யாராவது உன்கிட்ட உதவியோ யாசகமோ கேட்டு வரும்போது அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நீ வருத்தப்படாதே என் செல்வமே. எனக்கே எதுவும் இல்லை, என்கிட்டயே எதுவும் இல்லை, என்னால் கொடுக்க முடியாதுன்னு அவங்க மூஞ்சில அடித்தா மாதிரியோ மனம் புண்படும்படியாகவோ பேசாம கனிவான பொறுமையான பக்குவமான அன்பான சில வார்த்தைகளை பேசி அப்புறமா வர சொல்லு. அதுதான் நீ அவர்களுக்கு செய்யும் மிகச்சிறந்த தர்மமாக இருக்கும். அப்படி இல்லாதவர்கள்கிட்ட நீ அன்பாக ஆதரவாக பக்குவமாக கருணையோடு பேசும்போது உன்கிட்ட இல்லாததையும் உனக்கு தேவையானதையும் உன் கைகளில் நான் வாரி வழங்கி மற்றவங்களுக்கு உதவி செய்யும் சூழ்நிலையை உருவாக்குவேன். உன் கூட இருக்கிறவங்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்காங்களே, யாருமே சரியில்லையேன்னு நீ யாரையும் குறை சொல்ல வேணாம். அவங்கவுங்க தேவை முடிஞ்சிடுச்சுனால உன்னை விட்டு விலகி ஒதுங்கி போகிறாங்கன்றது தான் உண்மை. ஒரு சிலருடைய மாற்றங்கள் உனக்கு மன வருத்தத்தை கொடுத்தாலும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினச்சி புரிஞ்சுக்கிட்டு கடந்து போய்விடு என் செல்வமே. வாழ்க்கையில் நீ கற்றுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். எதுவாக இருந்தாலும் உனக்கான நேரம் வரும் வரை கொஞ்சம் எல்லாரும் கொடுக்குற கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் வழிகளையும் அனைத்தையும் பொறுத்துக்கிட்டு நன்மைக்கேன்னு கடந்து போகணும். உன்னை காயப்படுத்தினவங்களுக்கெல்லாம் காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய நல்ல கருத்துக்கள் இந்த சமூகத்தில் தொடர்ந்து நிராகரிக்கப்படுவதை கண்டு மனமுடைஞ்சு போகாதே என் செல்வமே. உன்கிட்ட காசு பணம் பதவி புகழ்னு இருந்தா இந்த சமூகத்தில் உள்ளவங்க உன் பேச்சை மதித்து கேட்பாங்க. அதுவே உன் வாழ்க்கையில் உன் அந்தஸ்தை உயர்த்தி காட்டும். எப்போதுமே நீ உன் கருத்துக்களை கூறு. அதுவே உனக்கான சரியதுன்னு தோணுச்சுன்னா பேசு. உனக்கு சரின்னு தோணாத எந்த விஷயங்களையும் யார் முன்னிலையிலுமே பேச வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா உன் மனசுக்கு சரின்னு படுதோ தப்புன்னு படுதோ நீ யதார்த்தமாக பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் குற்றம் கண்டுபிடிக்கவும் குறை சொல்லவும் பல பேரும் உன்னை சுற்றி இருப்பாங்க. என்ன தவிர நீ வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு உன் அப்பன் murugan ஒருபோதும் நினச்சது கிடையாது. ஏன்னா நீ வணங்கக்கூடிய அத்தனை தெய்வங்களிலும் அத்தனை விஷயங்களிலும் நான் கலந்தே தான் இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்களில் ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கல, அதுக்காக உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு புறம் சொல்லிக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். அவரவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நீ மாறாம உன் எண்ணங்களை உயர்வாகவும் சிறப்பாகவும் சரியாகவும் அமைச்சுக்கோ என் செல்வமே.
வழிகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழிகளே இல்லாத வாழ்க்கை பயணமும் இல்லை. உன் வாழ்க்கை பயணத்தில் ஒரு கதவை மூடினாலும் இன்னொரு கதவை உனக்காக திறந்து வைக்க நான் தயாராக இருக்கேன். வழிகளையும் வேதனைகளையும் மறந்து உனக்கான நல்ல வழிகளை தேடும்போது நிச்சயமாக எல்லா விஷயத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். உன் வீட்டில் சர்வ சக்தியோடு நான் வந்து குடியேறி உனக்கான எல்லாத்தையும் செய்வதற்காக தான் இந்த மங்களகரமான செவ்வாய் நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மனிதன் உட்பட உன் கண்ணெதிரிலே யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செய்ய முடிஞ்சா செய்ய, இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு ஆறுதலாகவாவது இருந்தான் சொல்கிறேன். பூர்வ ஜென்மத்தின் சம்பந்தத்தாலையும் நீ செஞ்ச புண்ணியத்தாலையும் தான் இந்த murugan உனக்காக பரிசு கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கேன். என் மேலே பரிபூரண நம்பிக்கை வச்சு பக்தியோட மனமுருகி நீ என்னை கூப்பிட்டினா உனக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற எல்லா மாயைகளும் விலகி உடைந்து நாசமாகி நீயும் நானும் சந்திச்சு உன் வாழ்க்கையில் மங்களகரமான ஒரு நல்ல வழி பிறக்கும். நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன்னையும் இந்த உலகத்தையும் விட்டுட்டு உன் அப்பன் murugan எங்கேயும் போக மாட்டேன். நான் உனக்காக தான் சர்வ சக்தியோடு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். நீ எப்பவுமே உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. இன்னைக்கு நீ பார்க்க போகிற எல்லா விஷயங்களும் நல்லதாக, சிறப்பாக, சரியானதாக, சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய். உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய். இந்த நாளில் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் உன் மனம் விரும்பும் விதத்தில் நிச்சயமாக நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். எந்த மாற்றத்தை உன் மனம் விரும்புதோ, எந்த விஷயம் நடக்கணும்னு உன் மனம் ஆசைப்படுதோ அத்தனை விஷயத்தையும் நான் உனக்காக நடத்தி கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் உன்னை சிறப்பான வெற்றிகரமான ஆளாக மாற்றி காட்டதான் வந்திருக்கேன்.